வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் மட்டும் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை எட்டு கிராமிற்கு மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதும், இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை என்று பார்த்தால் சவரனுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவு அவ்வப்போது ஏற்றங்களை கண்டாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் வரலாறு காணாதளவு தொடர் சரிவுகளையே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உள்ளது. அதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இன்று ஒரு சிறு உயர்வில் காணப்பட்டாலும் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மேலும் மிக கடுமையான சரிவை மேலும் இந்த வாரத்தில் வரவிருக்கும் நாட்களில் சந்திக்கப் போகிறது. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தாக இருந்தது. பதினோரு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறாகும். எட்டு கிராம் அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபதாயிரத்தி அறுநூத்தி எட்டாக காணப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நமக்கு நூற்றி பத்து ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபதாகும். நூறு கிராமுக்கு ஏழு ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலை இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக இருந்தது. பத்து ரூபாய் நமக்கு விலை உயர்ந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டாலும் இது மேலும் இந்த வாரத்தில் எட்டு கிராமின் விலை ஐம்பத்தி ரெண்டாயிரத்திலிருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் உள்ளது. பத்து கிராமின் விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்படுகிறது. நூறு கிராம் ஆறு லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை நமக்கு உயர்ந்து ஆறு லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நீங்கள் குறைந்த விலையில் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதன் ஒரு கிராமின் விலை ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபதாக இருந்தது. ஐந்து ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்ஸ். எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் நமக்கு விலை உயர்ந்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுவது. மேலும் நமக்கு நாற்பத்தி ஓராயிரத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறாக காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக உள்ளது. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமாக காணப்பட்டது. நமக்கு ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு இன்று சிறு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் தங்கத்தின் விலை நாளை சரிவதற்கான வாய்ப்புகள் உலகச் சந்தையில் மீண்டும் ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு பத்து டாலர் சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் இன்று நமக்கு குறைந்தபட்சமாக பதினைந்து டாலரிலிருந்து அதிகபட்சமாக முப்பது டாலர் வரை சரிய வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மேலும் நாம் பெரிய சரிவுகளை இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.